கோவை கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் கோவை கோனியம்மன் கோவில் தேரோட்டத்தின் போது வந்திருந்த பக்தர்களுக்கு நீர்மோர் இலவசமாக வழங்கப்பட்டது. இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், கோவை மாவட்டத்தில் கைவினைஞர்கள் மற்றும் தங்க நகை தயாரிப்பாளர்கள் பல அமைப்புகளாக பிரிந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்க்கப்பட்டு தற்போது புதியதாக கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் முதல் நிகழ்ச்சியாக கோவை கோனியம்மன் கோவில் தேரோட்டத்தின் போது வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைக்க இலவசமாக அனைவருக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் கௌரவ ஆலோசனை குழு தலைவர் பாண்டியன், தலைவர் ரகுநாதன், சுப்பையா, செயலாளர் தண்டபாணி, பொருளாளர் சசிகுமார் பாண்டியன், துணைத் தலைவர் கணேசன், சுப்பையா, புஷ்பராஜ், இணைச் செயலாளர் குமார், துணைச் செயலாளர்கள் அருண்குமார், பிரகாஷ், சிவன், ஐயப்பன் உள்ளிட்டோர் மகளிர் அணி சார்பில் வந்திருந்த பெண் பக்தர்களுக்கு லதா நடராஜன், சரஸ்வதி, சுப்புலட்சுமி உள்ளிட்டோரும் நீர்மோர் வழங்கி லதா நடராஜன், சரஸ்வதி, சுப்புலட்சுமி உள்ளிட்டோரும் நீர்மோர் வழங்கி சிறப்பித்தனர்.
நாங்கள் கோயம்புத்தூர் கைவினைஞர் சங்கத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் இங்கே ஒரு நீர் முதல் 15 வருஷமா பண்ணியிருக்கோம். ஜிஜிஎம்னு சொல்லி இப்போ தங்க நகை தயாரிப்பாளர் சங்கம் நடத்தி வருகிறோம். இதில் வந்து கோவை எம்பி பாண்டியன் தலைமையில் எஸ்ஆர் தலைவர் வந்து எஸ்ஆர் ரகுநாதன், செயலாளர் தண்டபாணி, பொருளாளர் சசிகுமார், மத்தபடி எல்லாரும் சேர்ந்து ஒரு 2500 பேருக்கு நீர் முதல் பந்தல் ஆரம்பிச்சிருக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வருஷ வருஷம் மக்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரெகுலராக இருந்துகிட்டு இருக்கு.
காலையிலேருந்து 7 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 5-6 மணி வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன் சார். 2500 பேர் கொடுத்துட்ருக்கேன்.
உங்க பேர் என்ன?
மாரியப்பன், தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து பேசுகிறேன்.
எந்த இது சார்ந்து பண்றீங்க?
என் பேர் மணிகண்டன். இது வந்து முதலாம் ஆண்டு GGAG GMA Coimbatore கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட முதலாம் ஆண்டு. இந்த ஆண்டு ஏற்கனவே நாங்கள் வந்து பல முறை வேற ஒரு இதில் வந்து நாங்கள் நீர்மோர் பந்தல் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். 15 வருஷம் பண்ணியிருக்கிறோம். இந்த சங்கம் மூலமா முதல் தடவையா நாங்கள் வந்து நீர்மோர் பந்தலை ஒரு 2500 பேருக்கு கொடுக்குற மாதிரி காலையில 7 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி ரன்னிங் ஆகி போயிட்டு இருக்கு. இது ஒவ்வொரு வருஷமும் இது தொடர்ந்து நடக்கணும்னு நாங்கள் அந்த அம்மனை வேண்டிக்கிறோம். அதே போல மக்கள் அனைவரும் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இங்க சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு. அதே போல இந்த சங்கமும் சிறப்பாக செயல்படுறதுக்கு நீங்க எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.